வணக்கம். வேதிப்பரம்பொருளே வேதப்பரம்பொருள் எனும் பக்கலின் தொடரில் பத்தொன்பதாவது நாள் எதிர் அயனி என தொடங்கும் பா. எதிர் அயனி நேரயனி எண்ணிக்கை என்றும் அதிகரித்தோ தாழ்ந்திடவோ தானிருந்தும் மின்சுமையில் எதிர் நேர் கொள் சமனே நீதியளி மின்வேதி பார்வை வழிபரவல் ஆல். ஒரே வகை மின்சுமை கொண்ட அயனிகள் எண்ணிக்கை எப்போதும் சமநிலையிலேயே இருக்கும். மாறுபட்ட மின்சுமை கொண்ட அயனிகளின் எண்ணிக்கை மாறினாலும் மொத்த மின்சுமையில் எந்த மாற்றமும் ஏற்படாது. இதுவே மின்வேதியியலின் அடிப்படை தத்துவமாகும். இந்த தத்துவத்தையே அடிப்படையாக கொண்டு மனித உடலில் பார்வைத்திறன், தொடுதல் உணர்வு, வலி உணர்வு போன்ற தகவல்கள் மூளைக்கு சென்றடைகின்றன. நரம்பு செல்களில் சவ்வூடு சோடியம், பொட்டாசியம் போன்ற நேர் அயனிகள் நகரும் நோட்டமே இந்த மின் சமிஞ்ஞைகளின் உருவாக்கத்திற்கும் பரிமாற்றத்திற்கும் காரணமாகின்றது. எதிரயனி நேரயனி எண்ணிக்கை என்றும் அதிகரித்தோ தாழ்ந்திடவோ தானிருந்தும் மின்சுமையில் எதிர்நேர் கொள் சமனே நீதியளி மின்வேதி பார்வை வழிப்பரவல் ஆல். நன்றி.